அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். அறிவுக்கும் ஆற்றலுக்கும் ஏற்ப உறுதியான தன்னம்பிக்கையுடன் எந்த நேரத்திலும் எமது பள்ளியை நினைத்து துணிவுடன் செயல்படும் எங்கள் பள்ளி நிர்வாகி அவர்களுக்கும், மக்களை சக்தி வாய்ந்தவர்களாக மாற்றும் தலைவன் தான் ஒரு தலை சிறந்தவர் என்ற டாக்டர் அப்துல் கலாமின் வாக்குக்கிணங்க எங்கள் கல்வி என்னும் பாதையை நெறிப்படுத்தும் தலைமை ஆசிரியர் அவர்களுக்கும், எங்களுக்கு மனநிறைவான பதில்கள் கிடைக்கும் வரை கேள்விகளை கேட்டுக்கொண்டே இருங்கள் என தூண்டியும் அந்த கேள்விகளுக்கு தகுந்த பதிலளித்து எங்களை வழிநடத்தும் ஆசிரியர்களுக்கும் மற்றும் நிர்வாக குழு உறுப்பினர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் மாணவர்களுக்கும் எனது இனிய காலை வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் இப்பள்ளியில் எட்டு ஆண்டு பயின்று வேறு பள்ளியை நாடி செல்ல உள்ள காரணத்தினால் இப்பள்ளிக்கும் எனக்கும் உள்ள தொடர்பினை சிறு உரையாடல் மூலம் உங்களிடம் உரையாட வந்துள்ளேன். இப்பள்ளியில் படிக்கும் மாணவர்கள் அதிகபட்சமாக எட்டு ஆண்டுகள் படித்திருப்பார்கள் என்றால் நான் பத்தாண்டுகள் படித்திருக்கிறேன். இதற்கு காரணம் என் அண்ணன் ஒன்றாம் வகுப்பு படிக்கும் பொழுதிலிருந்தே நானும் அவனுடன் சேர்ந்து அமர்ந்து கொள்வேன். அப்பொழுது அந்த வகுப்பில் நடத்தும் பாடங்களையும் கற்பேன். எனக்கு பள்ளிக்கு வருவதென்றால் மிகவும் பிடிக்கும். அதிலும் நம் பள்ளிக்கு வருவதென்றால் மிக மிக பிடிக்கும். நான் இரண்டு ஆண்டுகள் விடுப்பே எடுக்காமல் வருகை தந்து பரிசுகள் பெற்றுள்ளேன். பல சிறந்த மாணவர்களை உருவாக்குவது இந்த பள்ளியும் இந்த பள்ளியில் உள்ள ஆசிரியர்களும் என்பதை யாராலும் மறுக்க முடியாது. பல சிறந்த மாணவர்களையும் ஒழுக்கமுள்ள மாணவர்களையும் இவ்வுலகிற்கு அறிமுகப்படுத்தும் பயிற்சி கூடம் தான் நம் பள்ளிக்கூடம். அந்த வகையில் இளம் வயதிலேயே அன்பு, அறிவு, விட்டுக் கொடுக்கும் மனப்பான்மை, முற்போக்கு சிந்தனை, அனுதாபம், பகிர்தல், சரியான நேரத்திற்கு வேலைகளை செய்து முடித்தல் போன்ற நல்லொழுக்கங்களையும் ஒரு மனிதன் எப்படி வாழ வேண்டும் என்பதையும் இப்பள்ளிக்கூடம் ஒவ்வொரு மாணவர்களுக்கும் கற்றுக் கொடுத்து கொண்டே இருக்கிறது. கவிதைகளிலும் சில நிமிடங்கள். தவறுகள் நான் பல செய்த போதும் தவறியும் என்னை கடிந்திடாத மொழிகள், அடித்திடும் சூழல் வந்த போதும் வெறும் பாவனைகள் மட்டுமே செய்திட்ட கரங்கள், வெறும் வாய் சொல்லாய் இல்லாமல் என்னை வழிநடத்திய சொற்கள், தினமும் வாய்ப்புகள் பல தேடி என்னை மேம்படுத்திட்ட சித்தையெல்லாம் சேர்த்திட்ட என் ஆசிரியர்கள் எனக்கு இன்னொரு தாய் தந்தையரே. எனக்குள் விதைந்திட்ட திறன்கள் வெளிப்பட்ட இடம் இது. என்னுடைய கனவுகளை எனக்குள்ளே விதைத்திட்ட இடம் இது. வாழ்வியல் திறன்களை மேம்படுத்திட்ட இடம் இது. சிந்தையில் கவலையின்றி சிறகடித்த இடம் இது. என்றென்றும் எனக்காக இந்த கதவுகள் மூடாமல் காத்திருக்கும் எனும் நம்பிக்கையோடு நன்றி, வணக்கம்.